செடியில் பூ பூக்குன்றது எல்லாத்துக்கும் நார்மல் தான். ஆனால் இந்த வெயில் காலத்தில் ஒரே ஒரு பூ பூக்க வைக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? ஸோ அப்படி இருக்க சூழ்நிலையில் கருகி போயிடும், இனிமேல் இந்த செடியே வராது அப்படின்னு இருக்கிற சூழ்நிலையில் இந்த செடியில் இவ்வளோ அழகாக இந்த வெயிலில் ஒரு பூவை பூக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ பாடு தெரியுங்களா? அதுக்கு ரொம்ப ஒன்றும் கஷ்டப்படல. ஜஸ்ட் சிம்பிளாக ஒரு அக்குபஞ்சர் நீடில் போட்டாச்சு. போட்டவும் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பாருங்கள். அதுவும் காஞ்சி போயிடும், இந்த செடியே செத்து போயிடும் அப்படின்னு இருக்கிற ஸ்டேஜில் ஒரு நீடில் போட்டு அது வருது, அது துளுத்து ஒரு பூ பூக்குதுங்கும் போது உண்மையாகவே ரொம்ப ரொம்ப அதிசயமாக தாங்க இருக்குது எனக்கும். So acupuncture is always great. Thanks to God.